பாட்டாளி மக்கள் கட்சியில மகள்வழி பேரன் முகுந்தனை தொடர்ந்து சுகந்தனையும் டாக்டர் ராமதாஸ் களமிறக்கியிருப்பது அன்புமணியோட ஆதரவாளர்களுக்கு கோபத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாட்டாளி மக்கள் கட்சியில ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும் இடையிலான மோதல் கடந்த சில மாதங்களாவே தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது. இந்த மோதலுக்கு முக்கியமா பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் இரண்டு பேரும் மோதி கொண்டது அப்படின்னா குறிப்பா மகள்வழி பேரனான முகுந்தன் விஷயத்துலதான். முகுந்தனுக்கு என்ன பண்ணாருன்னா இளைஞரணி தலைவர் பொறுப்பை வந்து ராமதாஸ் கொடுத்தாரு. அதற்கு மேடையிலே கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாரு anbumani. இதுதான் இரண்டு பேருக்கும் இடையிலான மோதலை வந்து வெளி உலகத்துக்கு காட்டின ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் anbumani ரெண்டு பேருமே வந்து எந்த மேடையிலுமே இரண்டு பேரும் தொடர்ச்சியா வந்து பங்கேற்கல. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இரண்டு பேருக்கும் இடையிலான இப்ப வார்த்தை போர் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது. ராமதாஸ் anbumani மேல புகார் கொடுக்கறது, anbumani வந்து ராமதாஸ் மேல வந்து குறை சொல்றது அப்படிங்கிறது தொடர்ச்சியா அந்த மோதல் போக்கு இருந்துகிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி anbumani தலைமையில நடந்த அந்த பொதுக்குழு கூட்டத்துல வந்து ராமதாஸ் பங்கேற்கல. இது வந்து இதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா பாமக இரண்டு அணியா பிரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார்ல டாக்டர் ராமதாஸ் தலைமையில பாட்டாளி மக்கள் கட்சியோட மகளிர் மாநாடு நடந்தது. இந்த மகளிர் மாநாட்டுல பாத்தீங்கன்னா பன் பதினான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. இந்த முதல் தீர்மானத்தை வாசிச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமதாஸோட மகள் ஸ்ரீகாந்தி தான் வாசிச்சாங்க முதல் தீர்மானத்தை. அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இடையிலான பிரச்சனைக்கு காரணமே வந்து ஸ்ரீகாந்தியும் அவரோட மகனான முகுந்தன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே சொல்லப்படுது. குறிப்பா முகுந்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாமக இளைஞரணி தலைவர் பொறுப்பை வந்து ராமதாஸ் கொடுத்தாரு. உடனே அந்த மேடையில என்ன பண்ணாருன்னா முகுந்தன் வந்து கட்சிக்கு வந்து இப்பதான் வந்தாரு, அவருக்கு உடனே வந்து அவருக்கு இந்த மாதிரி பொறுப்பு கொடுக்கறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கடுமையா விமர்சனம் பண்ணாரு. உடனே ராமதாஸ் என்ன சொன்னாரு, இந்த கட்சியில நான் தான் எடுக்கிற தான் முடிவு, என் முடிவை கேட்டு என் நான் சொல்றதை கேட்டு இருக்கிறேன்னா இருங்க, இல்லைன்னா போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுதான் ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும் இடையிலான மோதலை வெளி உலகத்துக்கு காட்டுகிற ஒரு சம்பவம், முக்கியமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முகுந்தன் அதுக்கு வந்து என்ன செய்வார், கட்சியில இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியான விவாதங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனாலும் முகுந்தன் வந்து பெரிய அளவுக்கு எந்த நிகழ்ச்சியிலுமே பங்கேற்கல. அதனால வந்து இந்த பிரச்சனை ஓரளவுக்கு வந்துருச்சு. ஆனாலும் அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இடையிலான வேறு சில பிரச்சனைகள் காரணமா இருக்குது ரெண்டு பேருக்கும் இடையிலான மோதலுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இத்தகைய சூழ்நிலையில தான் என்ன பண்ணாருன்னா டாக்டர் ராமதாஸ் தலைமையில அந்த நடைபெற்ற இந்த மகளிர் மாநாட்டுல ஸ்ரீகாந்தியை வந்து மேடையில அமர வச்சதோட அவரோட இரண்டாவது மகன், அதாவது முகுந்தனோட சகோதரர் சுகுந்தனையும் இந்த ஒரு மேடையில வந்து அமர வச்சது வந்து anbumani ஆதரவாளர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. ஏற்கனவே வந்து பாப்பா பாட்டாளி மக்கள் கட்சி குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல விமர்சனம் இருந்தாலும் anbumani வந்து இன்னைக்கு வன்னியர் சமூகத்துக்கிடையும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கு சரி ஒரு முக்கியமான தலைவரா அறியப்படுறாரு. இதுக்கு மேலேயும் வந்து கட்சியில வந்து குடும்ப உறுப்பினர்களை சேர்க்கிறது சரியா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு த இது வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில ராமதாஸ் என்ன பண்ணாருன்னா அன்புமணிக்கு எதிராக வந்து ஸ்ரீகாந்தியை நிறுத்தினார் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதை தொடர்ந்து என்ன பண்ணாருன்னா இப்போ தொடர்ச்சியா வந்து ஸ்ரீகாந்தி, அதாவது தன்னோட மகளான மூத்த மகளான ஸ்ரீகாந்திக்கு வந்து தொடர்ச்சியா அவர் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கார். அதன் அடிப்படையில தான் முகுந்தனை தொடர்ந்து, அதாவது ஸ்ரீகாந்தியோட மகன் முகுந்தனை தொடர்ந்து இப்ப சுகுந்தனை வந்து கட்சியில கொண்டு வர்றதுக்கான வேலைகளை தொடங்கியிருக்காரு. அதன் முன்னோட்டம் தான் அந்த மகளிர் மாநாட்டுல முகுந்த சுகந்தனையும் வந்து மேடையில அமர வச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பேசப்படுது. இது வந்து அன்புமணியோட தரப்பினருக்கு வந்து எரிச்சலையும் கோபத்தையும் கொடுத்திருக்கிறதோட அடுத்து என்ன செய்யலாம், ஏதோ முக்கியமான முடிவை எடுங்க அப்படிங்கிற மாதிரி அன்புமணியை வந்து நெருக்கி இருக்கிறதா சொல்லப்படுது. இதனால அன்புமணியை வந்து அடுத்த கட்டமா என்ன விஷயத்தை என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பாரு, அன்புமணியோட நடவடிக்கைகளை தடுக்கிறதுக்கு தடுத்து அதை உடைக்கிறதுக்கு ராமதாஸ் என்ன மாதிரியான ஆயுதங்களை கையில எடுப்பார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.